theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் 2, அத்தியாயம் 62. இளஞ்செழியன் மதிப்பு. 6 மாதங்கள். மனித சரித்திரத்தில் அந்த காலப்பகுதி கண்ணுக்கு சிறிதும் புலப்படாத மிகச்சிறு புள்ளி. ஆனால் தனிமனிதன் வாழ்வில் அது பெரும் பகுதி. அதுவும் வாழ்வின் சோதனைகளில் ஈடுபட்டு சுழலும் மனித இதயங்களுக்கு அது மாபெரும் யுகம். அத்தகைய ஒரு யுகத்தையே தாண்டி கொண்டிருந்தாள் பூவழகி அந்த 6 மாதங்களில். எல்லைப்புற மாளிகையில் இளஞ்செழியனை நினைத்து அவளது கண்களிலிருந்து உருண்டோடி சாளரத்தை நனைத்த அந்த 6 கண்ணீர் துளிகளும் புறம்பே தெரிந்த சோகத் துளிகள். அவற்றை மறைக்க அவள் எத்தனையோ முயன்றும் முடியாமற் போகவே அல்லியும் இன்பவல்லியும் அவற்றை காணவே செய்தனர். ஆனால் அடுத்த 6 மாதங்களில் அவள் இதயம் சிந்திய இரத்த துளிகளை யார் கண்டார்? மனிதர் யாரும் காணவில்லை என்பது நிச்சயம். ஆனால் ஆண்டவன் கண்டுதான் இருக்க வேண்டும். இல்லாவிடில் அந்த கற்புக்கரசியின் புறக்கண்ணீரும் அகக்கண்ணீரும் எத்தனை கவசங்களாக மாறி தமிழகத்திலிருந்து திடீரென மறைந்துவிட்ட இளஞ்செழியனை காத்து நின்றன. அந்த 6 மாதங்களில் நிகழ்ந்த பல அற்புதங்களுக்கு ஹிப்பாலஸ் இளஞ்செழியனின் இணையற்ற புத்தி கூர்மையையும் வீரத்தையுமே காரணமாக நினைத்தான். அவன் நினைத்ததிலும் தவறில்லை. புறக்கண்ணுக்கும் மனித சிந்தைக்கும் எட்டியதைத்தான் அவன் நினைத்தான். ஆனால் மனித சிந்தைக்கும் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் சக்தி, கற்புக்கரசியின் கண்ணீரால் வகுக்கப்பட்ட இணையற்ற பெரும் கவசம் இளஞ்செழியனை காத்து நின்றதை அவன் எப்படி அறிவான்? அறிந்தாலும் அவன் எப்படி அதை ஒப்புக்கொள்ள முடியும்? தன் கண்ணெதிரே இளஞ்செழியன் செய்த வீரச் செயல்களை மற்றொருவரின் செயல் என்று எப்படி ஊகிக்க முடியும்? இதில் மனித சக்தியோ யுக்தியோ சம்பந்தப்படவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அது மட்டும்தான் காரியங்களை சாதிக்கிறது என்று நினைப்பதில்தான் பிசகு இருக்கிறது. அந்த பிசகை மட்டும் இளஞ்செழியன் செய்யவில்லை. எத்தனையோ போராடியும் பலனில்லாமல் கொள்ளை தலைவனிடம் சிக்கிக்கொண்ட இளஞ்செழியன் ஆண்டவனின் திருவிளையாடலைத்தான் எண்ண முற்பட்டான். இளஞ்செழியன் விதியென்று ஒன்று உண்டு என்பதை நம்பியவன் அல்ல. ஆனால் ஆண்டவன் ஒருவன் உண்டு என்பதை மட்டும் திடமாக நம்பினான். விதி என்ற பெயரால் மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யாது சோர்விழந்து கிடப்பதைத்தான் வெறுத்தானே தவிர எல்லாம் மனித சக்தியால் தான் நடக்கிறது என்ற நாத்திக வழியில் வந்தவன் அல்ல. ஆத்திகத்தில் மனிதன் செயலுக்கு முக்கிய இடம் இருக்கிறது. முயற்சி அவசியம், அதை புறக்கணிப்பது கடமை தவறுவதாகும் என்ற கொள்கைகளில் வளர்ந்தவன். ஆகையால் ஆண்டவன் நினைப்புடன் சுயமுயற்சியிலும் என்றும் நம்பிக்கை உள்ளவன். அந்த நம்பிக்கையையோ ஆண்டவனிடம் உள்ள பற்றுதலையோ சிறிதும் விடாமலே கொள்ளை கப்பலில் பயணம் செய்த இளஞ்செழியன் ஆழ்ந்த யோசனையில் இருந்தான். கொள்ளை தலைவன் கப்பல் மிக பெரியதாகவும் ஒரு பக்கத்துக்கு சுமார் 30 துடுப்புகளை உடையதாகவும் இருந்ததால் கொள்ளைக்காரர்களுக்கு மட்டுமின்றி அடிமை கப்பலிலிருந்து பிடிக்கப்பட்டவர்களுக்கும் இடம் மிக தாராளமாயிருந்தபடியால் யாரும் நெருக்கி அடிக்காமல் மிக தாராளமாக உட்கார முடிந்ததையும், உட்கார்ந்தவர்களை அந்தந்த இடத்தில் பிணைத்து போடுவதற்காக பல இரும்பு வளையங்களும் சங்கிலிகளும் உள்ள தளைகள் ஏற்கனவே கப்பலில் அமைக்கப்பட்டிருந்ததையும் கவனித்த இளஞ்செழியன் அந்த கப்பல் கிரேக்கர்களுடையதாய் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அது கிரேக்கர்கள் கப்பலானால் கொள்ளைக்காரர்கள் கிரேக்கர்களிடமிருந்து அதை கைப்பற்றி இருக்க வேண்டும் என்றும், அப்படியானால் அது யவனர் இருக்குமிடம் போக முடியாது என்றும் முடிவுக்கு வந்தான். யவனர்கள் இருக்கும் இடங்களுக்கு போகவில்லை என்றால் மரக்கலம் எதற்காக வடமேற்கு திசையில் ஓடுகிறது? கொள்ளைக்காரனை பார்த்தால் அராபியனாக தெரிகிறது. ஒருவேளை இன்னும் 3 நாள் பயணத்துக்கு பிறகு திசையை திருப்பிக் கொள்வானா என்றும் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். தவிர கொள்ளைக்காரர்கள் தலைவன் தன்னை பிடித்ததும் தன் பெயரை கேட்டதும் பிறகு தன்னால் 20,000 பொற்காசுகள் கிடைக்கும் என்று மற்றவர்கள் முன்னிலையில் கூறியதையும் சிறைபிடித்த பின்பும் தனக்கு மட்டும் ஓரளவு சுதந்திரம் அளித்திருப்பதையும் எண்ணி பார்த்து அவற்றுக்கெல்லாம் ஏதும் காரணம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தான் சோழர் படையின் உபத்தலைவன். இப்படி பலவிதமாக யோசித்து சுதந்திரம் ஓரளவு இருந்த போதிலும் அடிமைகளோடு அடிமையாயுட்கார்ந்திருந்த இளஞ்செழியனை நோக்கி மரக்கலத்தின் கீழ் பகுதியிலிருந்து வந்த ஹிப்பாலஸ் அப்பாடா என்று ஆயாசத்துடன் அவன் பக்கத்தில் உட்கார்ந்தான். ஹிப்பாலஸை ஏறிட்டு நோக்கிய இளஞ்செழியன் தங்கள் இருவரும் சிறைப்பட்ட அந்த முதல் 3 நாட்களில் ஹிப்பாலஸுக்கு ஏற்பட்ட துர்பாக்கியமான நிலைமையை நினைத்து பெருமூச்செறிந்தான். இளஞ்செழியன் ஒருவனைத் தவிர அடிமை கப்பலிலிருந்து பிடிபட்ட மற்ற எல்லோருக்கும் பலவித அலுவல்களை கொடுத்திருந்த கொள்ளை தலைவன் கூடிய வரையில் கடுமையாக வேலை வாங்கினான். ஹிப்பாலஸின் உயரத்தையும் உடல் உறுதியையும் கவனித்த கொள்ளை தலைவன் அவனை துடுப்பு தள்ளும் பணிக்கு நியமித்திருந்தானாகையால் ஹிப்பாலஸின் உரமான கைகள் அந்த 3 நாட்களில் பெரும் சோர்வை அடைந்திருந்தன. மிகவும் சோர்வு ஏற்பட்டு மனிதன் மயக்கமுறும் நிலைக்கு வந்த பிறகு இருமுறை அவன் முகத்தில் தண்ணீர் அடித்து அதிலும் பயனில்லாத சமயத்திலேயே ஓய்வு என்பது அளிக்கப்பட்டதால் குற்றுயிரும் குலை உயிருமாகவே தளத்துக்கு வந்த ஹிப்பாலஸ் ஆயாச பெருமூச்சு விட்டதன்றி இளஞ்செழியனுக்கு எதிரில் படுக்கவும் செய்தான். அப்படி அவன் படுத்த போதும் இளஞ்செழியன் அவனை கவனிக்காமல் ஏதோ யோசனையில் ஆழ்ந்து கிடப்பதைக் கண்ட ஹிப்பாலஸ், என்ன யோசிக்கிறீர்கள் என்று ஆயாச பெருமூச்சுக்கிடையில் சற்று எரிச்சலுடன் வினவவும் செய்தான்.
இந்த மரக்கலத்தையும் இது போகும் திசையையும் பற்றி நினைத்து கொண்டிருக்கிறேன் ஹிப்பாலஸ் என்றான் இளஞ்செழியன். இதில் நினைப்பதற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று மீண்டும் கேட்டான் ஹிப்பாலஸ். ஹிப்பாலஸின் வார்த்தைகளை கேட்ட இளஞ்செழியன் இதழ்களில் இளநகை படர்ந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அது பெருநகையாகவும் ஒலித்தது. அத்தனை அபாய நிலையிலும் சோழர் படை உபத்தலைவன் நகைப்பதைக் கண்டு ஓரளவு வெகுண்ட ஹிப்பாலஸ், நகைப்பதற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினான். நீ அழைக்கும் முறையில் இருக்கிறது ஹிப்பாலஸ். நான் அழைக்கும் முறையில் தவறென்ன இருக்கிறது? என்னை படைத்தலைவரே என்று அழைக்கிறாயே? ஆமாம், அழைக்கிறேன். படை எங்கே இருக்கிறது? இதை சுட்டிக்காட்டி மீண்டும் சிரித்தான் இளஞ்செழியன். ஹிப்பாலஸ் நகைக்கவில்லை, ஏன் புன்சிரிப்பு கூட கொள்ளவில்லை. மெல்ல எழுந்து உட்கார்ந்து இளஞ்செழியனை நோக்கிவிட்டு சொன்னான், ஹிப்பாலஸ் என்று ஒருவன் இன்னும் இருக்கிறான் பிரபு என்று. தனி மரம் தோப்பாகுமா ஹிப்பாலஸ்? தனி மனிதன் படையாக முடியுமா என்று கேட்டான் இளஞ்செழியன் ஹிப்பாலஸின் பேச்சின் பொருளை கிரகித்து கொண்டு. ஹிப்பாலஸ் சுற்றிலும் பறந்து கிடந்த கடற்பரப்பை பார்த்தான். பிறகு இளஞ்செழியனை நோக்கி, பிரபு, இதோ இந்த அகண்ட நீர்ப்பரப்பின் சாட்சியாக சொல்கிறேன். ஹிப்பாலஸ் ஒருவன் இருக்கும் வரையில் நீங்கள் படைத்தலைவர்தான். தவிர நான் தமிழகம் திரும்பினாலும் திரும்பாவிட்டாலும் நீங்கள் தமிழகம் திரும்புவது நிச்சயம். மீண்டும் நமது படைகளுக்கு தலைவராவதும் நிச்சயம் என்றான். அதுவரை ஏதேதோ யோசனையில் ஆழ்ந்து கிடந்ததால் சலித்து கிடந்த இளஞ்செழியன் புத்தி, நீங்கள் தமிழகம் திரும்புவது நிச்சயம் என்று ஹிப்பாலஸ் சொன்ன மாத்திரத்தில் யோசனை தூக்கத்திலிருந்து முழு விழிப்பு விழித்தது. அந்த விழிப்பினால் ஏற்பட்ட மகிழ்ச்சி குரலிலும் தொனிக்க இளஞ்செழியன் கேட்டான், ஹிப்பாலஸ், இது ஊகமா அல்லது விதியில் கிரேக்கர்களுக்கு உள்ள நம்பிக்கையா என்று. ஊகமும் இல்லை, விதியில் உள்ள நம்பிக்கையும் இல்லை. நான் அறிந்த உண்மை என்றான் ஹிப்பாலஸ். எப்படி அறிந்தாய் இந்த உண்மையை ஹிப்பாலஸ்? யாரிடமிருந்து அறிந்தாய்? இந்த மரக்கலத்தில் உனக்கு செய்தி சொல்பவர் யார் என்று கேட்டு கண்களை நாலா பக்கத்திலும் ஓட்டினான் இளஞ்செழியன். கப்பலின் பக்க பலகைகளிலும் இரு முகப்புகளிலும் ஆயுதபாணிகளான கொள்ளைக்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் சிலர் அடிமைகள். அப்படி இப்படி நகர்ந்தாலோ கூட்டம் கூடி பேசினாலோ அடக்குவதற்காக பெரும் தோற்கசைகளை கையில் பிடித்து கொண்டு அப்படியும் இப்படியும் நடமாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த கசைகளுக்கு அஞ்சிய அடிமை கும்பல் ஆங்காங்கு தனித்து தனித்து செயலற்று கிடந்தது. இவற்றையெல்லாம் துருவி பார்த்து புன்னகை கொண்ட இளஞ்செழியனை பார்த்த ஹிப்பாலஸ் மிகவும் மெதுவான குரலில், இப்பொழுது எதையும் கேட்காதீர்கள், இரவில் சொல்கிறேன் என்று கூறிவிட்டு தளத்தின் பலகையில் நன்றாக மல்லாந்து படுத்துவிட்டான். இளஞ்செழியன் தான் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருந்து மெல்ல நடந்து கப்பல் ஓடிக்கொண்டிருந்த திசையிலிருந்த முகப்புக்குச் சென்றான்.
அப்பொழுது மாலை வேளை மறைந்து இரவு மெல்ல மெல்ல உட்புகுந்து கொண்டிருந்தது. கொள்ளைக்காரர்கள் கப்பலின் முக்கிய பகுதிகளில் பந்தங்களை ஏற்றினார்கள். கப்பல் தளத்தின் ஒரு கோடியிலிருந்த கொள்ளை தலைவனின் அறை முகப்பிலும் ஒரு பந்தத்தை கொளுத்தி வைத்தார்கள். இரவின் அந்த பயங்கர சூழ்நிலையிலும் இயற்கை மிக அழகாக திகழ்ந்ததை கவனித்தான் இளஞ்செழியன். தென்மேற்கு பருவக்காற்றில் மிக வேகமாக எரித்திரிய கடலின் பெரும் நீர்ப்பரப்பை கிழித்து சென்று கொண்டிருந்த அந்த கப்பலின் அமைதியிலும், அந்த அமைதியை கிழிக்க மெல்ல மெல்ல மரக்கலத்தின் பக்கப்பகுதிகளை தட்டி கொண்டிருந்த அலைகளின் மென்மையான சப்தத்திலும், வானத்தில் விரிந்து கிடந்த பெரிய கருப்பு கம்பளியில் இறைந்து கிடந்த வைர குவியல்களிலும் இயற்கையின் இந்திரஜாலத்தை கவனித்த இளஞ்செழியன் ஆண்டவனின் சிருஷ்டி விசித்திரத்தை எண்ணி எண்ணி வியந்தான். இப்படி இயற்கை அழகை பருகி கொண்டு நின்ற இளஞ்செழியன் மனம் நள்ளிரவை நோக்கியே ஓடிக்கொண்டிருந்ததால் சிறிது அமைதியையும் இழந்து நின்றது. இரவில் ஹிப்பாலஸ் எதை சொல்லப் போகிறான்? என்ன அப்பேற்பட்ட உண்மையை தெரிந்து கொண்டு விட்டான் என்று திரும்ப திரும்ப எண்ணியும் விடையேதும் கிடைக்காமற் போகவே கப்பலின் ஓர் ஓரமாக சென்று பலகையில் மல்லாந்து சாய்ந்து கொண்டு விண்மீன்களின் நிலையை ஆராய்ந்தான். இப்படி நீண்ட நேரம் ஆராய்ந்து கொண்டே காலத்தை கடத்தியவனுக்கு கொள்ளைக்காரனொருவன் அந்த இடத்திலேயே மரத்தட்டில் சிறிது சோற்றையும் மானிறைச்சியையும் கொண்டு வந்து கொடுக்கவே அதை உண்டு தட்டை நீர்விட்டு கழுவி அவனிடம் கொடுத்த இளஞ்செழியன் மற்றவர்களை கொள்ளைக்காரர்கள் நடத்தும் முறையையும் கவனித்தான். அடிமை கப்பலிலிருந்து பிடிபட்ட மற்றவர்கள் கசையடி சப்தத்தால் எழுப்பப்படவே அவர்களுக்கு எதிரே மரத்தட்டுகள் வெகு அலட்சியமாக வீசப்பட்டன. அவற்றில் சோறும் சரியாக வேகாத கறியும் எரியப்பட்டன. வயிற்றுக் கொடுமையால் அந்த உணவையும் அடிமைகள் ஆவலுடன் உண்பதை கவனித்த இளஞ்செழியன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி தனி மரியாதை என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். இப்படி பல கேள்விகளாலும் பதில்களாலும் காலத்தை ஓட்டிய இளஞ்செழியன் நடுநிசி மெல்ல நெருங்கிவிட்டதை உணர்ந்தான். அதோ புஷ்ப கொத்து போலிருக்கும் புஷ்ப நட்சத்திரத்தின் கூட்டம் இந்த பகுதிக்கு வந்துவிட்டது. ஹிப்பாலஸ் வரும் நேரமாகிவிட்டது என்று நினைத்து உள்ளூர மகிழ்ச்சி அடைந்த இளஞ்செழியன் கப்பலை சுற்றுமுற்றும் நோக்கி அடிமைகள் எல்லோரும் உறங்கிவிட்டதையும் கொள்ளைக்காரர்களில் சிலர் கூட தங்கள் காவலிடங்களிலேயே சாய்ந்து சொப்பன உலகத்துக்கு சென்று விட்டதையும் கண்டு கப்பலின் பக்கப்பலகையில் சாய்ந்து கொண்டான். கப்பலில் அரவம் அடியோடு அடங்கிவிட்டதால் எரித்திரியன் கடலில் சூழ்நிலை மிக பயங்கரமாகிவிட்டது. ஏதோ ஹோவென்று பெரும் சப்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. சுழற்சி அடித்த தென்மேற்கு பருவக்காற்று கூட இடையிடையே ஊதி ஊதி சப்தம் செய்து ஊழிக்காற்று ஏற்பட்டால் எப்படி இருக்கும் என்பதற்கு சான்று காட்டியது. அந்த ஊதல் காற்றுக்கு இடையே மிதந்து வருபவனைப் போல் ஓசைப்படாமல் வந்து இளஞ்செழியன் பக்கத்தில் நின்று கொண்ட ஹிப்பாலஸ், பிரபு, திரும்பி கடலை குனிந்து பாருங்கள் என்றான். அந்த எச்சரிக்கையின் காரணத்தை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் ஹிபாலஸ் கூறியது போல் கடலின் பக்கம் திரும்பி மரக்கலத்தின் பக்கப்பலகையில் மார்பை அழுத்திக் கொண்டு கடலை குனிந்து நோக்கினான். ஹிபாலஸும் படைத்தலைவனை நெருங்கி நின்று கடல் நீரை நோக்கி குனிந்து, பிரபு, எனக்கு நள்ளிரவு வரை துடுப்பு தள்ளும் பணி இருப்பது தங்களுக்கு தெரியுமல்லவா என்று படைத்தலைவனுக்கு மட்டும் கேட்கும்படியாக மெல்ல வினவினான். தெரியும் ஹிப்பாலஸ் என்றான் இளஞ்செழியன். தெரிந்த விஷயத்தை ஹிப்பாலஸ் எதற்காக மீண்டும் வலியுறுத்துகிறான் என்பதை அறியாமல். நேற்றும் பணியை முடித்து கொண்டு திரும்பினேன். சொல் ஹிப்பாலஸ். வரும்பொழுது மரக்கல தலைவன் அறையில் இருவர் பேசும் சப்தம் கேட்டது. ஒட்டு கேட்டாயா? ஆமாம். என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்? உங்களால் 20,000 பொற்காசுகள் தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும் என்று கொள்ளை தலைவன் கூறினான். ஆனால் மற்றவன் ஒப்பவில்லை. யவனர்கள் அதைவிட அதிக பணம் கொடுப்பார்கள் என்றான் மற்றவன். அந்த மற்றவன் யார்? இந்த மரக்கலத்தின் உபத்தலைவன். அதற்கு தலைவன் என்ன பதில் சொன்னான்? இவனை யவனர்கள் கால் காசுக்கு மதிக்க மாட்டார்கள். மிஞ்சி போய் நாமும் இவன் மதிப்பை உயர்த்தி சொன்னால் 50 பொற்காசுகள் தான் கிடைக்கும் என்றான் கொள்ளைத் தலைவன். அவ்வளவுதானா என் மதிப்பு வெளிநாட்டில்? அப்படித்தான் கொள்ளை தலைவன் அபிப்பிராயப்படுகிறான். அத்தனை துன்பத்திலும் இளஞ்செழியன் மெல்ல நகைத்தான். அந்த நகைப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் இளஞ்செழியனின் ஆத்திரத்தை உச்சநிலைக்கு கொண்டு போகவும், ஏன் கப்பல் சம்பந்தமாக அடுத்த சில தினங்களில் ஏற்பட்ட பல நிகழ்ச்சிகளுக்கு அடிகோலுவதற்குமான ஒரு முக்கிய உண்மையை அடுத்த சொற்களில் எடுத்து வீசினான் ஹிப்பாலஸ். அந்த சொற்களை கேட்டதும் ஆத்திரத்தாலும் பிரமிப்பாலும் நிலைகுலைந்து போன இளஞ்செழியன் ஈட்டியிலும் கூரிய தன் விழிகளை ஹிப்பாலஸ் மீது திருப்பினான். இது உண்மையா? அப்படியா சொன்னான் கொள்ளை தலைவன்? அப்படியானால் தமிழகத்தின் ஆபத்து அதிகரிக்கிறது என்று சுடுசொற்களை உதிர்த்த இளஞ்செழியன் ஆகவே என்று ஏதோ சொல்ல முற்பட்டு வார்த்தைகளை பட்டென்று நிறுத்தி ஹிப்பாலஸை மீண்டும் ஒரு முறை பார்த்தான். இளஞ்செழியன் கண்கள் சிறிது மங்கியதையும் முகமும் மந்தப்பட்டு விட்டதையும் கண்ட ஹிப்பாலஸ் படைத்தலைவன் சிந்தையிலே ஏதோ அபாயமான எண்ணங்கள் உருவாகின்றன என்ற முடிவுக்கு வந்தான். அந்த எண்ணங்கள் அப்பப்பா எவ்வகை உருவெடுத்தன! விளைவுகள்தான் எத்தனை விசித்திரம்! அடுத்த சில தினங்களில் ஹிப்பாலஸே ஆச்சரியப்பட்டு போனான். நிகழ்ச்சிகள் அத்தனை துரிதத்தில் நிறைவேறின. அத்தியாயம் 62 நிறைவுற்றது.